வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பனிங்ல நெகட்டிவா தான் இருந்தது. ஆனா, அதுக்கப்புறம் அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸா இப்ப வரைக்கும் நிஃப்டி 50 டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா ஒரு 60 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த நிஃப்டி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சூப்பர் டூப்பரான ஒரு ரெக்கவர் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கு. பட் இது நிலைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா, எப்பவுமே ஒரு 2 மணிக்கு மேல தான் ஒரு சுயரூபமே நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ, ஒரு நல்ல வாலடைல் பார்த்தீங்கன்னா உருவாகும். டைரக்ஷனே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். நேத்தும் நடந்தது, முந்தா நேத்தும் நடந்தது. பல நாட்கள் நடந்திருக்கு. இன்னைக்கும் நடக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது இன்னைக்கு டேலயும் ஒரு பெரிய அப்டேட் என்னன்னா, கோல்டு அண்ட் சில்வர் வேற லெவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ கொடுத்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா கோல்டு பார்க்கும்போது, எத்தன நாள்றா நீயே என்னை முந்திட்டு இருப்ப? இன்னைக்கு நான் உன்ன முந்துறேன் அப்படின்ட்டு கோல்டு வந்து சில்வர முந்திட்டு ஒரு நல்ல ஏற்றத்த பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. கோல்டு பீஸ் கிட்டத்தட்ட 7.25% வரைக்கான ஏற்றத்த போஸ்ட் பண்ணியிருக்கு. சில்வர் பீஸ் பார்க்கும்போது ஒரு 5.5% வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருக்கு. ஸோ இதே நம்ம ஃபியூச்சர்ல நம்ம எடுத்து பார்க்கும்போதும் சரி, ஒரு 1% வரைக்கும் ரெண்டுக்கும் கேப் இருக்கு. கோல்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஆயிருச்சு. ஸோ சில்வர் 5.5%, கோல்டு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 6% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அபாரமான ஒரு ஏற்றம் சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டுலேயுமே ஏற்பட்டுட்டு இருக்கு. 4 லட்ச ரூபாய்க்கு போயிருச்சுங்க ஒரு கிலோ சில்வரு. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு ஏற்றம் அப்படிங்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஸோ சில்வர் பீஸ் பார்த்தீங்கன்னா 4 டைம்ஸ் ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா எனக்கு டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ கோல்டு ஆல்சோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. பட் கோல்டை காட்டிலும் சில்வர் வேற லெவலான ஒரு ரிட்டர்னை என்னோட போர்ட்ஃபோலியோவில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய அசட் கிளாஸை நோக்கி தான் நம்ம வந்து நகர்ந்து போகணும். ஸோ இன்னும் இதுக்கப்புறமும் நம்ம இங்கே உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டாக்ஸில் பயங்கரமாக வந்து நமக்கு ஓப்பன் ஆகிக்கிட்டே தான் வந்து இருக்க போகுது. அந்த இடத்துல நல்ல நல்ல இடமா பார்த்து முதலீடு பண்ணி, ஸோ முதலீடை கரெக்டாக வந்து நம்ம தொடர்ந்து ஒரு குரோத்தை நோக்கி கொண்டு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ ஒரு நல்ல கலவை அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து கையாண்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு பக்கம் யூஎஸ் எக்ஸ்போஷர் இருக்குது, இன்னொரு பக்கம் சைனா மார்க்கெட்லேயும் நம்ம எக்ஸ்போஷர் எடுத்திருக்கோம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்டல்லையும் வந்து எக்ஸ்போஷர் கோல்டு அண்ட் சில்வர்லேயும் வந்து எடுத்திருக்கு. ஸோ அது போக இந்தியன் ஸ்டாக் மெஜாரிட்டியாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது. ஸோ ஒரு மிக்சடான ஒரு அசட் கிளாஸை தான் வந்து நம்ம கையாண்டுட்டு இருக்கோம். சொல்லப்போனால் எனக்கு இந்த யூஎஸ் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பெட்டரான ஒரு ரிட்டர்ன் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை காட்டிலும் வந்து கொடுத்துருக்கு. பட் இது சஸ்டெயின் ஆகுமான்னு தெரியல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்க போகிறோம். ஸோ அங்கேயும் சில பங்குகள் பார்த்தீங்கன்னா வாட்ச் லிஸ்ட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக பார்க்கும்போது நம்ம ஒட்டுக்கா சேர்த்து வச்சு நம்ம பார்த்தோம்னா கன்சாலிடேட் பண்ணி ஒரு டீசெண்டான ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி ஏறினதை நம்ம கைவிட்டுட்டு இன்னி வந்து அடுத்து எந்த இடத்துல நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ கையில் இருக்கக்கூடிய முதலீடை எப்படி வந்து நம்ம சிறப்பாக முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நண்பர்கள் திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். அப்பப்போ தெரியப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா இதை மிஸ் பண்ணிட்டோமே, இதுக்கப்புறம் நம்ம வாங்கலாமா, இன்னும் ஏறும்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு தாட் வந்து பலருக்கும் இருக்கலாம். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஸோ இறங்கலைன்னாலும் பரவாயில்ல, ஏறாமல் அப்படியே நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அது நமக்கு பெரிய ஒரு கவலையாக இருக்கும். இன்றைக்கி ஏறினதுக்கு என்ன கதை சொல்கிறாங்கன்னா, ஸோ யூஎஸ் ஈரான் யுத்தம் வரும் அப்படிங்கிற ஒரு கதை தான் இப்போ கோல்டு ஏறினதுக்கு சொல்கிறாங்க. இப்போ இந்த யுத்தம் வரலைன்னா கோல்டு ஏறாதா? தினமும் பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே தான் இருக்குது. சொல்லப்போனால் உக்ரைன் ரஷ்யா வார் வந்தப்போ கூட கோல்டில் இந்த அளவுக்கான ஒரு ஏற்றம் இல்லை. ஆனால் இப்போது கண்ணா பின்னான்னு வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா அசட் கிளாஸும் முன்ன சொன்ன மாதிரி தான் எல்லா அசட் கிளாஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்தில் இருக்குது. எதுக்கு இதை பண்ணுறானுங்க, ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறானுங்க, என்ன பிளான் வச்சுருக்காங்கங்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா மர்மமாக தான் வந்து இருக்குது. பட் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை பெட்டராக வந்து அலோகேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். பஃபர் அமௌண்ட் தொடர்ந்து உங்ககிட்ட இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுட்டே இருங்க. ஏறுது ஏறுதுன்ட்டு சந்தோஷத்தில் மட்டும் இருந்துடாதீங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பக்காவான பிளான், மேபி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, ஸோ எமர்ஜென்சி கேஷ் இருக்கா, இப்படிங்கிற எல்லா பிளானும் வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ இதை இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ எப்போவுமே மார்க்கெட் பீக்கில் இருக்கும்போது நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெறும் மார்க்கெட் மட்டும் இல்லை, எல்லா அசட் கிளாஸும் பீக்கில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நண்பர்கள் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சிகரெட் பங்கு பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ ஐடிசி பற்றியான அப்டேட். இன்றைக்கி டேயில் ஐடிசியோட ரிசல்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி டாடா மோட்டார் கமர்ஷியலோட ரிசல்ட்டும் வந்து இன்றைக்கி டேயில் வந்து இருக்குது. ஸோ ஐடிசி இன்றைக்கி டேலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஃப்ளாட்டாக நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் டாடா மோட்டார்ஸ் கரண்ட்டாக ஒரு டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள் ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ காலையில் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு 1% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருந்தது. திடீர்னு என்ன செய்தின்னு தெரியல, டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம். ஃபண்டமெண்டலாக இன்னும் எந்த ஒரு சேஞ்சும் நடக்கலை. ஸோ ஃபண்டமெண்டல்னோடனே பி ரேஷியோன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ பிஸ்னஸ் வைஸில் பார்க்கும்போது எந்த சேஞ்சஸும் இல்லை. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு இடத்துல தான் ஜேஎல்ஆர் பிஸ்னஸ் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஒன்றும் அவசரப்பட வேண்டாம் இந்த டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த சிகரெட்டோட வால்யூம் பார்த்திங்கன்னா வரக்கூடிய அடுத்த ஃபினான்ஷியல் இயரில் 6லேருந்து 8% வரைக்கும் டிக்ளைன் ஆகும்ட்டு கிறிசில் பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஒரு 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 அனாலிசிஸை வந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிகரெட்டுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 8 ரூபா 50 பைசா வரைக்கும் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கிங்ஸுக்கு ஏறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 27 ருபீஸ்க்கு வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடியும் இது தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் வால்யூம் க்ரோத் வந்து நல்லா இருக்கா. ஸோ இந்த மாதிரியான மார்ஜின், அதாவது பெரிய சிகரெட் கிங்ஸ் இந்த மாதிரி விற்கிறது மூலிமா நல்ல மார்ஜின் ஐடிசிக்கு கிடைக்கும். ஸோ அதோட காஸ்ட் அதிகமாகி அதுலேருந்து பீப்புள் வேறு சிகரெட்டுக்கு ஷிஃப்ட் ஆவாங்களாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ சிகரெட் அடிக்கிறது கண்டிப்பாக நிற்க போகிறது இல்லை, அது தொடர்ந்து அடிச்சுட்டே தான் இருக்க போகிறாங்க. ஆனால் ஸோ எந்த சிகரெட் விற்கிது அப்படிங்கிறது முக்கியம். 5 ரூபா சிகரெட்டும் இருக்குது, 20 ரூபா சிகரெட்டும் நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ சிகரெட்டுக்கு மாறினாங்கன்னா, ஸோ விலை கம்மியான சிகரெட்டுக்கு மாறும்போது மார்ஜினில் ஒரு இம்பேக்ட் வந்து ஏற்படும். இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கணும். பொத்தாம் பொதுவாக சிகரெட் அடிச்சுட்டே தான் இருப்பான், ஐடிசி நல்லாவே இருக்குன்ட்டு சொல்ல முடியாது.
ஸோ ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். ஐடிசி நல்லா தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இடப்பட்ட டைமில் கரெக்ஷன் ஏற்படும், ப்ரெஷர் ஏற்படும். அது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக ஹேண்டில் பண்ணணும். ஹேண்டில் பண்ணணும்னா ஸோ நாலா விதமும் நம்ம யோசித்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து நம்ம போடணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ரிசல்ட் இந்த இன்னைக்கு இருக்குது, ஈவினிங் நம்ம பார்ப்போம். பெரிய ஒரு இம்பேக்ட் இருக்காது, நல்ல ஒரு ரிசல்ட்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவங்களோட உண்மையான ரிசல்ட் பார்த்திங்கன்னா February 1 தான். ஸோ அப்போ நமக்கு ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒரு வாலட்டைலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா பக்காவாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம டெஃபினட்டாக ட்ரை பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எஸ்பிஐ கார்டோட ரிசல்ட் வந்திருந்தது நேற்று நைட்டு. ஸோ இன்றைக்கி டேயில் ஒரு 3% வரைக்கான ஒரு இறக்கம் எஸ்பிஐ கார்டில் ஏற்பட்டிருக்கு. ஸோ ப்ராஃபிட்லாம் பார்க்கும்போது நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் அசட் குவாலிட்டி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகலை. ஸோ ஃப்ளாட்டாக தான் இருக்குது. சொல்லப்போனால் கொஞ்சம் வந்து ரைஸ் கூட வந்து ஆயிருக்கு. கரண்ட்டாக ஒரு 2.5% இறங்கியிருக்கு. இந்த எஸ்பிஐ கார்டு அகெயின் பார்த்தீங்கன்னா 760 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ திரும்ப ஒரு 650 அந்த மாதிரி வருமானு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வரும்போது அந்த டைமில் கள நிலவரம் மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ அப்போ திரும்ப இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த காலாண்டு பர்ஃபார்மன்ஸ் எஸ்பிஐ கார்டுக்கு ஓரளவு பெட்டராக தான் இருக்குது. பட் ப்ராஃபிட் க்ரோத் இங்கே இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த எஸ்பிஐ கார்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கெயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கெயில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை பேஸ் பண்ண எல்என்ஜி ஷிப் ஓனர்ஷிப்பை வந்து ஒரு 25% கிட்ட வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அடுத்தது பிபிசிஎல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ பிபிசிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 கோடி வந்து முதலீடு பண்ண போகிறதா சொல்கிறாங்க அடுத்த ஒரு 5 வருஷத்தில். எதுக்குன்னா சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்கை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போ சிஎன்ஜியோட ஒரு ஸ்ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் ஆட்டோ ஓனர்ஸ் அண்ட் இந்த கேப் ஓனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியை பெரிய அளவுக்கு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ காரணம் மைலேஜ் நல்லா வந்து கிடைக்குது. அதனால் ஸோ நிறையா இன்னும் வந்து ஃப்யூச்சரில் பெருகிட்டே தான் வந்து இருக்க போகுது சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பப்ளிக் செக்டார் நிறுவனங்களும் வந்து பண்ணுறாங்க. இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு செய்தி பிபிசிஎலை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஸோ பிராமல் ஃபார்மா கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. இந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா அவங்க நஷ்டம் பண்ணியிருக்காங்க. 136 கோடி பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன்னா so CDMO contract manufacturing demand பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டிமாண்ட் இல்லை, இன்வென்ட்ரி அதிகமாகிருக்கு. இதன் காரணமாக ஸோ பெருசாக வந்து எங்களால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு பிராமல் ஃபார்மா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சில அனலிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இன்வென்ட்ரி இஷ்யூ இருக்குங்கிறாங்க. ஸோ கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக எதுவும் வரல, டிமாண்ட் இல்லை அப்படின்னு தான் நிறுவனம் வந்து சொல்கிறாங்க. ஸோ எவன் சொல்கிறது நம்ம நம்ப முடியும்? ஸோ டெஃபினட்டாக வந்து நம்ப முடியாது. ஸோ நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக எஃபர்ட் போட்டு சில ஸ்பெசிஃபிக் ஜெனரிக் ட்ரக் மேக்கர் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய கிளைண்ட் யார், ஸோ அவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனம் யாருங்கிறத பார்த்து அப்படி நம்ம ஸ்பெசிஃபைடாக வந்து முதலீடு பண்ணணும். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு ரொம்பவே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு இப்போ ஃபார்மா கம்பெனியே நல்ல ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அவனை பக்கமும் நம்ம போனாலே சரியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெட்டிகாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5% ஏறிச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். இப்போது அகைன் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு சரிவை வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. கரண்ட்டாக இன்றைக்கி டேயில் கிட்டத்தட்ட 1.75% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ சிப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். இன்னும் கொஞ்சம் வந்து கீழே இறங்குச்சுன்னா சிப் பண்ணுறதுக்கான சான்சஸ் வரும். பட் இந்த வருடத்தில் ஒரு நல்ல செய்தி இருக்குது. ஸோ எப்படி எனக்கு தெரிஞ்சு Q2 at least Q2ல் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து ரெட்டியில் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னும் ஒரு Q4 இருக்குது, அடுத்தது Q1 இருக்குது. ஒரு 2 குவார்ட்டர் தள்ளி நல்ல பர்ஃபார்மன்ஸை ரெட்டிகாரு கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அடுத்தது லோதா டெவலப்பர்ஸ். லோதா டெவலப்பர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதை பற்றி இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம் லோதா டெவலப்பர்ஸை பற்றி வீக்கெண்டில். ஸோ டேட்டா சென்டர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு இந்த லோதா டெவலப்பர்ஸ். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் எல்லாமே பார்க்கும்போது இப்போது ஒரு சரிவில் தான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ வேல்யூவேஷனும் கொஞ்சம் அட்ராக்டிவாக மாறிட்டுருக்கு. ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா இதை பற்றி நம்ம செக் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்க போகிறோம். ஸோ செக் பண்ணிவிட்டு ஸோ ஒன்று நம்ம டேரெக்டாக வந்து ஸ்டாக்கு பிடிக்க முடியலைனாலும் ETF மூலியமாக நம்ம இந்த இடத்துல ஸ்பேஸ்க்குள்ளே போக முடியுமா, இதுக்கான ஃபியூச்சர் எப்படி இருக்குது, ஸோ இவங்க கம்ப்ளீட்டாக டேட்டா சென்டருக்கெல்லாம் மாறுவாங்களா, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் பார்த்து ஸோ அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து நம்ம முடிவு பண்ணுவோம். அடுத்தது ஆக்சிஸ் பேங்க் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆக்சஸ் கிராமினை வந்து அக்யூர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 14,000 கோடி கிட்ட ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் வந்து நமக்கு வந்திருக்கு. பட் இப்போதைக்கு வந்து அவங்க செக் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்றைக்கு வாங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வாங்குவாங்களா இல்லை வாங்க மாட்டாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ ரீசெண்டாக ஆக்சிஸ் பேங்க் பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த ஆக்சிஸ் பேங்க்கும் ஓரளவு நல்ல வளட்டையில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி தான். தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ரெக்கார்ட் ஹைக்கு வந்து போயிருக்கு ஆக்சிஸ் பேங்க். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக தொடர்ந்து வந்து டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்காவில் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு 50% டேரிஃப் பார்த்தீங்கன்னா சைனா அண்ட் இந்தியா ஆட்டோமேக்கர்ஸ் மேலே போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் மஹிந்திராவோட எக்ஸ்போஷர் சவுத் ஆஃப்ரிக்காவில் அதிகம். ஏன்னா டாப் 10ல் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா நிறுவனம் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ டாடா மோட்டார்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில் அவங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மஹிந்திராக்கு அங்கே அசம்பிளி பிளான்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் டாடா மோட்டார்ஸ்க்கு இருக்கான்னு எனக்கு தெரில. ஸோ இப்போ தான் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ரொம்ப வருடத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னும் படிப்படியாக தான் வந்து கொண்டு வருவாங்க. இது மேபி ஒரு செட்பேக்காக அமையலாம். அதுவும் மகேந்திராவுக்கும் கொஞ்சம் செட்பேக் அமையலாம். ஸோ எவ்வளோ வண்டி அங்கே லோக்கலாக அவங்க அசம்பிள் பண்ணுறாங்க, எத்தனை வண்டி இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான தரவுகள். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும் இந்த மஹிந்திராவை பொறுத்த வரைக்கும். பட் இப்போதைக்கு மஹிந்திராலலாம் என்னங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்லா ஏறி இருக்குது. ஸோ ஃபர்தராக காம்படிஷன் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. ஸோ பெருசாக வந்து அடிவில்களினாலுமே இந்த மாதிரியான எதிர்பார்ப்பை இந்த பங்கை முடிச்சு விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த ஆட்டோ செக்டர் பின்னாடி போவதுக்குள்ளான ஒரு சான்ஸ் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்படலை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிக்ஸான் டெக்னாலஜிஸ். பலரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து டிக்ஸான் பற்றி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த டிக்ஸான் டெக்னாலஜிஸ் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 19,000 ரூபா கிட்ட இருந்த பங்கு இப்போ வெறும் 10,000 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல கரெக்ஷன். இந்த கரெக்ஷனை பார்த்துட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர் குதிக்கலாமா உள்ள அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது டிக்ஸானுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குன்னா, ஸோ இப்போ இந்த மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சரிங்கில் நல்ல ஒரு க்ரோத்தை பார்த்தீங்கன்னா டிக்ஸான் டெக்னாலஜிஸ் வந்து அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பல கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிக்ஸான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதில் மேஜர் கிளைண்ட் பெரிய அளவுக்கான ரெவன்யூ எங்கேருந்து வருதுன்னா மோட்ரோலா கிட்ட இருந்து தான் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இப்போது மோட்ரோலாவோட வால்யூம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வால்யூம் வந்து பெருசாக டிக்ளைன் ஆகிருக்கு. இதனால் ஸோ பெருசாக ஒரு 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 பதற்றம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இந்த டிக்ஸான் மேலே ஏற்பட்டிருக்கு. ஸோ வால்யூம் எந்த அளவுக்கு மோட்ரோலா விற்கிறாங்களோ அந்த அளவுக்கு டிக்ஸானுக்கு பார்த்தீங்கன்னா அது பெனிஃபிட். அங்கே வால்யூம் டிக்ளைன் ஆச்சுன்னா ப்ரொடக்ஷன் வால்யூமும் வந்து டிக்ளைன் ஆகும், இன்வென்ட்ரி கூடும். ஸோ இதுதான் ஒரு பெரிய மேட்டர். இன்வென்ட்ரி திடீர்னு ப்ரொடக்ஷன் கூட வந்து ஸ்டாப் பண்ணலாம் இன்வென்ட்ரியை வந்து கொடுக்கறதுக்காக. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு தலைவலியாக டிக்ஸானுக்கு மாறி இருக்குது. அது போக இந்த டிரான்ஷன் ஹோல்டிங்கில் ஒரு 56% ஸோ டிக்ஸான் பார்த்தீங்கன்னா அக்யூர் பண்ணியிருந்தாங்க இந்த இஸ்மார்டூ அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை. ஸோ அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஷன் ஹோல்டிங் ஐடெல், இன்ஃபினிக்ஸ் போன்ற மொபைல்ஸ் எல்லாம் கூட மேனுஃபேக்சர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பார்க்கும்போது 56% ஸ்டேக்கை வச்சுருக்காங்க. அடுத்தது ஜியோமி, விவோ இப்போ நல்ல ஒரு இதை பண்ணிட்டு இருக்கு, க்ரோத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிக்சல், கூகுளோட ஃபோனையும் வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சரிங்கில் இவங்களுடைய க்ரோத்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக இருந்துகிட்ருக்கு. 196% க்ரோத்தை பார்த்தீங்கன்னா டிக்ஸான் டெக்னாலஜி அடைஞ்சிருக்கு. 22% மார்க்கெட் ஷேரை ஹோல்டு பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் லார்ஜ் கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிப்பில் இருக்காங்க. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ இவங்க கிட்ட தொடர்ந்து வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து இன்னும் பெருகுமா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ இது ஒரு க்ரோத்து ஸ்டாக்கு, நம்ம இந்த இடத்துல பிஇ பார்த்துட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி க்ரோத் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற 100% நமக்கு தெரியணும். ஸோ 100% நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் ஒர்க் ஆனால் தான் இந்த க்ரோத் ஸ்டாக்கில் வந்து நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். அதர்வைஸ் வந்து நம்ம ஃபெயிலியர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கணிப்பு மேபி தவறாக போனதுன்னா ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபெயிலியர் ஏற்படுவதற்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் கணிக்கிறது மிகவும் ஒரு கடினமான செயல். ஸோ அதனால் இப்போதைக்கெல்லாம் நம்ம இந்த பங்கு பக்கம் பின்னாடி போகாமல் இருப்பது நல்லது. மேபி உங்களால் இதெல்லாம் வந்து பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமாக வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரியான முடிவை நீங்கள் எடுக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூழ்நிலையில் ஸோ இதுக்கு முன்னாடி நல்லா ஏற்றியாச்சு, ஹைப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது இதுன்னு சொல்லி இறக்கிட்டு இருக்காங்க. உண்மைத்தன்மை அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது, செய்தியை பேஸ் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் ஆழமான ஒரு ரிசர்ச் நமக்கு இந்த டிக்ஸான்லலாம் தேவைப்படும். ஸோ உள்ள அடுத்த கட்ட ஒரு நகர்வை நம்ம பண்ணுறதுக்கு ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல விஷயங்களை நம்ம இந்த இடத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஈவினிங் பல கம்பெனிஸோட ரிசல்ட் இருக்குது, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, அதையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.